வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. திருமுருகாற்றுப்படை விளக்கத்தை நாம் கண்டு வருகிறோம். முதலில் ஒளிப்பிழம்பை காட்டி, பிறகு திருவடியை காட்டி, திருக்கரத்தை காட்டி, அந்த கரத்தினால் பற்றி கொண்டு மணம் செய்து கொண்ட தேவயானையை காட்டி, அந்த பெருமாட்டியின் கணவன் முருகன் என்று சொன்னார் நக்கீரப் பெருமான். இப்பொழுது கடப்ப மாலையையும் கண்ணியையும் பார்க்கப் போகிறோம். எப்போதுமே போகத்துக்குரிய மாலையாக முருகன் அணிந்திருப்பது கடம்ப மாலை என்பது யாவரும் அறிந்ததே. அவன் போர்க்காலத்தில் அடையாள மாலையாக அணிவது காந்தளம் கண்ணி. மார்பில் அணிகின்ற மாலைக்கு என்ன பெயர் தெரியுமா? தார் என்று பெயர். ஆடவர்கள் அணிவது தார், ஆனால் மகளிர் அணிவது கோதை. வீரமும் காதலும் நிறைந்த ஆடவர்கள் எப்போதும் தங்களை அலங்கரித்து கொண்டிருப்பார்கள். பலவிதமான உடையாலும் அணியாலும் அழகு செய்து கொள்வதோடு மலர் மாலையை மார்பில் அணிந்திருப்பார்கள். முருகன் கடம்ப மலர் மண மாலையை அணிந்து கொண்டிருக்கிறான். எத்தகைய கடம்ப மலர்! இங்கே கடம்ப மரத்தையே வருணனை செய்ய புகுகிறார் நக்கீரர். பெரிய மரத்தில் அருமையாக மலர்ந்தது அந்த கடம்ப மலர். முருகன் எப்போதும் முதன்மையாக இருக்கிற பொருளை எல்லாம் கொள்கிறவன். ஐந்திணையில் முதல் திணையாகிய குறிஞ்சி அவன் நிலம். அந்த நிலத்தில் கார்காலத்தில் பூப்பது கடம்ப மலர். இதோ கார்காலம் வந்துவிட்டது. மேகங்கள் வெள்ளையாக படர்ந்து சென்று கடலில் தண்ணீரை முகர்ந்து கொண்டு நிறைந்த கருப்பத்தோடு வானில் வந்து குளிர்ச்சி பெற்று மழையை பொழிகின்றன. கன்னம் கரேல் என்று படர்ந்த மேகத்தில் மின்னல் வீசுகிறது. ஆகாயத்தை வாளினால் கிழிப்பது போல இருக்கிறது அந்த மின்னல். இடித்து மின்னி மழையை பொழிகிறது மேகம். எடுத்த எடுப்பில் பெரிய பெரிய துளிகளாக சிதறுகிறது. இப்போது பெய்கிற மழை முதல் மழை. அந்த பெரிய மழை பெய்ததனால் காட்டில் உள்ள மரங்கள் எல்லாம் நன்றாக வளர்கின்றன. மலர் மரங்கள் நிரம்பிய காடு ஆதலின் அது நரும் கானமாக மணம் வீசும் காடாக விளங்குகிறது. இப்போது மழை பெய்ததனால் தன்மையாக இருக்கிறது. முதல் மழை பெய்த அந்த காட்டிலே பெரிய கடம்ப மரம் செறிந்து வளர்ந்து அடர்ந்து படர்ந்து நிற்கின்றது. தழையின் செறிவு எங்கும் இருளை பரப்பி இருக்கிறது. கதிரவனுடைய கதிர்கள் உள்ளே புகமாட்டாமல் அவ்வளவு அடர்த்தியாக இருக்கிறது. எங்கும் இருள் உண்டாகும்படியாக கிளையும் கொம்பும் தழையும் படர்ந்திருக்கின்றன. பல காலமாக வளர்ந்த கடம்ப மரம் ஆதலின் அது மிக பருத்த அடியை உடையதாக இருக்கிறது. அந்த அடியை கண்டு அதனுடைய பிராயத்தை, அதாவது அதனுடைய வயதை வரையறுத்து விடலாம். பருத்த அறையை உடைய கடம்ப மரம் அது. பரா அரை மராஅம். அது தன்னரும் கானத்தில் வளர்ந்து நிற்கின்றது.
தலைப்பெயல் பெய்தமையால் அந்த மரம் தழைத்து பூத்து அழகு பெற நிற்கின்றது. கடம்ப மலர் உருளை வடிவில் இருக்கும், வட்டமாக இருக்கும், மாலை மாலையாக பூத்திருக்கும். அந்த மலரை கட்டி அணிந்திருக்கிறான் முருகன். அது அவனுடைய மார்பிலே புரளுகிறது. நக்கீரர் அதை எப்படி சொல்கிறார்? கார் கோள் முகந்த கமஞ்சூல் மாமழை வாழ் போழ் விசும்பில் வள் உரை சிதறி தலைப்பெயல் தலைஇய தன் நரும் கானத்து இருள் படப் பொதுளிய பரா அரை மராஅத்து உருள் பூந்தண்டார் புரளும் மார்பினன். அதாவது கடலை முகந்த நிறைந்த கர்ப்பத்தை உடைய கரிய மேகம் மின் ஒளி வெட்டும் வானத்தில் பலப்பமான மழைத்துளியை சிதறி முதல் மழையை பெய்த தண்ணிய மணம் வீசும் காட்டில் இருள் உண்டாகும்படியாக செறிந்து படர்ந்த பருத்த அடிமரத்தையுடைய செங்கடம்பினது உருளும் பூவினால் கட்டிய மாலை புரளும் திருமார்பை உடையவன். இப்பொழுது காந்தளம் கண்ணியை பார்க்கலாம். கடலில் தோன்றும் ஞாயிற்றை போன்று நெடும் தூரம் விளங்கும் பேரொளியையும் தன்னை அணுகுவாரை பாதுகாக்கும் வலிய தாளையும் பகைவரை அழிக்கும் விசாலமான கைகளையும் உடைய தேவயானை கணவன் உருளுகின்ற பூவாகிய கடம்ப மலர் மாலையை அணிந்த மார்பை உடையவன் என்று முருகனுடைய அடையாளங்களை சொன்னார் நக்கீரர். மார்பிலுள்ள மாலையை சொன்ன பிறகு அவனுடைய திருமுடியில் உள்ள காந்தளம் கண்ணியை பற்றி சொல்ல வருகிறார். முருகன் காந்தள் கண்ணி அணிந்தவன் என்று மட்டும் சொன்னால் அடையாளம் காட்டின அளவோடு நிற்கும். காந்தளம் கண்ணியின் பெருமையை சொல்லும் வாயிலாக அது வளருகிற காட்டின் எழில் ஓவியத்தை காட்டுகிறார் நக்கீரர். முருகப்பெருமானுடைய அடையாள மாலை காந்தள். அது வளரும் காடு எத்தகையது தெரியுமா? தேவலோக மகளிர் தம்மை மலர்களால் அலங்கரித்துக் கொள்ள விரும்புகிறார்கள். தேவலோகத்தில் உள்ள கற்பக மரத்தில் பொன்னிற மலர்கள் இருக்கின்றன. ஆனால் பன்னிற மலர்கள் அங்கு இல்லை. முருகப்பெருமானது ஆட்சிக்குரிய குறிஞ்சி நிலத்திலோ மலையின் மேல் பல பல வடிவமும் வண்ணமும் உடைய மலர்கள் இருக்கின்றன. தேவலோகத்தில் காண ஒண்ணாத அத்தகைய மலர்களை அணிந்து அழகு பார்த்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை வானுகுலத்து அணங்கினர்களுக்கு உண்டாகிறது. தங்களால் வணங்கப்பெறும் முருகப்பெருமானுடைய அருளாட்சியில் வளம் பெறுகின்ற குறிஞ்சி நிலமாதலின் அவர்கள் உரிமையோடு வானிலிருந்து இறங்கி வருகிறார்கள். இயல்பாகவே அவர்கள் ஒளியும் எழிலும் உடைய திருமேனியை படைத்தவர்கள். ஆடையும் அணியும் தேவலோகத்தில் பெற்று அணிந்து கொண்டிருப்பவர்கள். அங்கே கிடைக்காத மலர் அலங்காரத்தை இங்கே செய்து கொள்ள வருகிறார்கள். அவர்கள் தம்மை மலர்களால் அலங்கரித்து கொண்டு மிக்க களிப்புடன் முருகப்பெருமானை வாழ்த்தி மலையில் உள்ள சோலையில் ஆடுகிறார்கள். அத்தகைய சோலையில் விளைகிறது காந்தள் என்று விரிவாக சொல்ல வருகிறார் நக்கீரர்.
சூரர் மகளிர் என்பது தேவ பெண்களுக்கு ஒரு பெயர். அவர்களை கண்டால் அவர்களுடைய அழகே அச்சத்தை உண்டாக்கும். சூர் என்பது அச்சத்திற்கு ஒரு பெயர். அவர்கள் வந்து தங்களை அலங்கரித்து கொள்ளும் இடம் பெரிய மலை. அந்த மலைகளில் மூங்கில்கள் உயர்ந்து வளர்ந்திருக்கின்றனவாம். மால்வரை நிவந்த ஷேன் உயர் வெற்பில் என்று கூறுகிறார். பெரிய மூங்கில்கள் உயர்ந்து வளர்ந்த மிக உயரமாகிய மலையில் என்று பொருள். அங்கே வருகின்ற அணங்கினருடைய அழகு எத்தகையது? அவர்கள் வரும்போது கின் கின் என்று அவர்கள் காலில் உள்ள கிண்கிணி ஒலிக்கிறது. அந்த பாதம் அழகாக சிறியதாக விளக்கம் தருவதாக இருக்கிறது. எப்படி? கிண்கிணி கவை இய ஒன் சென் சீரடி, அதாவது கிண்கிணியால் சுற்றப்பெற்ற ஒளி பொருந்திய சிவந்த சிறு அடி. அவர்களுடைய கால் எப்படி இருக்கிறது? திரட்சி பொருந்தியதாக இருக்கிறது. நல்ல வளம் பொருந்திய திருமேனி உடையவர்களாதலின் அவர்களுடைய உறுப்புக்கள் நல்ல வளர்ச்சி பெற்று விளங்குகின்றன. திரட்சியான காலும் உள்வாங்கி சிரித்திருக்கும் இடையும் பருத்த தோள்களும் உடையவர்களாக அவர் விளங்குகிறார்கள். கணைக்கால் வாங்கிய நுசுப்பின் பனைத்தோள் என்று நக்கீரர் கூறுகிறார். திரண்ட காலையும் உள்வாங்கிய இடையையும் பருத்த தோளையும் உடையவர்கள் என்று சொல்ல வருகிறார். கணை என்றால் திரட்சி. அவர்கள் தம்முடைய இடையில் அழகிய பூந்துகிலை அணிந்திருக்கிறார்கள். அது செக்கச்சிவேல் என்று இருக்கிறது. தேவலோகத்து மகளிர் ஆதலின் அந்த துகில் மனிதர்களின் கைத்திறனால் உண்டானது அன்று. இயற்கையாகவே மென்மையும் சிவப்பு வண்ணமும் அமைந்த துகில் அது. கற்பக மரம் தந்தது போலிருக்கிறது. வண்ணம் தோய்க்காத பூந்துகில். இந்திரகோப பூச்சி என்று ஒன்று உண்டு. அதை பட்டுப்பூச்சி என்றும் சொல்வார்கள். கார்காலத்தில் நிலத்தில் ஊர்ந்து கொண்டிருக்கும். அதை போன்ற சிவப்புடைய துகிலை இந்த அணங்கினர் அணிந்திருக்கிறார்கள். கோபத்து அன்ன தோயா பூந்துகில், இந்திரகோப பூச்சியை போன்ற வண்ணத்தில் தோய்க்காமல் இயல்பாகவே சிவந்துள்ள மெல்லிய துகில் என்பது பொருள். பெண்கள் தம்முடைய இடையில் மேகலை என்ற அணிகலனை அணிந்திருப்பார்கள். மேகலையில் பல வகைகள் உண்டு, பல வடிவங்கள் கூட உண்டு. அந்த வடிவங்களுக்கு ஏற்றபடியே அவை பெயர் பெறும். காஞ்சி என்னும் மேகலை 8 கோவைகளை உடையது. கோவை என்றால் வரிசை. மேகலை என்ற பெயரை உடையது 7 கோவைகளை பெற்றது. 16 கோவைகளை உடையது கலாபம் என்று பெயர் பெறும். 18 கோவைகளையுடையது பருமம். 32 கோவைகளையுடையது விரிசிகை என்று பெயர் பெற்றது. இங்கே அணங்கினர் மென்மை உடையவராதலின் மிக குறைந்த வடங்களாகிய 7 கோவைகளை கொண்ட மேகலை என்பதை அணிந்திருக்கிறார்கள். 7 வடமாக இருந்தாலும் ஒவ்வொரு வடத்திலும் பற்பல மணிகளை கோத்திருக்கிறார்கள். நக்கீரர் என்ன சொல்கிறார்? பல் காசு நிறைத்த சில்காள் அல்குல், பல மணிகளை கோத்த 7 வடமாகிய மேகலையை அணிந்த ரகசிய உறுப்பை உடையவர்கள் என்று சொல்ல வருகிறார். ஆடைக்குள்ளேயே மேகலை அணிவது உண்டு.
அது அவர்களுடைய ரகசிய உறுப்பை மறைத்து நிற்கும். அவர்களுடைய பேரழகை பார்த்தால் யாரோ அலங்காரம் செய்தது போல தோன்றாது. அவர்கள் செய்து கொண்ட அலங்காரம் அத்தனையும் பிறக்கும் போதே ஒட்டி வந்தன போல தோன்றும். கைப்புனைந்து இயற்றா கவின் பெரு வனப்பின் என்று கூறுகிறார். ஒருவருடைய கையால் அழகாக புனைந்து அமைக்காத அலங்காரத்தை பெற்ற அழகை உடையவர்கள் அவர்கள். அவர்கள் ஆபரணங்களை அணிந்திருக்கிறார்கள். அந்த ஆபரணங்கள் நல்ல ஒளியுடன் விளங்குகின்ற பொன்னால் ஆன ஆபரணங்கள். பொன்னில் பல வகை உண்டு. இங்கே சாம்புநதம் என்று பெயர் பெற்ற பொன்னால் அமைந்த அணிகளை அவர்கள் அணிந்திருக்கிறார்கள். என்ன? சாம்பூநதம் என்ற பெயர் பெற்ற பொன். சாம்பூநதம் என்பது நாவற்பழத்தின் சார்பு பெற்று விளங்குகின்ற பொன். பாரத நாட்டுக்கு வடக்கே நாவல் மரம் ஒன்று பழையதாக இருக்கிறது என்றும், அதனுடைய பழம் நன்றாக கனிந்து சாற்றை ஒழுக விடுகிறது என்றும், அந்த சாறு சென்ற இடங்களெல்லாம் சிறந்த பொன் ஆகின்றன என்றும் சொல்வார்கள். ஜம்பூ என்பது நாவலுக்கு பெயர். நாவல் பழத்தின் சாறு ஆறாகோட அதனால் சிறப்புற்றதினால் ஜாம்புநதம் என்ற பெயர் பெற்றது. நாவல் பழத்தோடு சேர்ந்து பெயர் பெற்ற பொன்னாகிய ஜாம்புநதத்தினால் செய்த ஆபரணங்களை அவர்கள் அணிந்திருக்கிறார்கள். நாவலோடு பெயரிய பொலம்புனை அவிர் இழை என்று கூறுகிறார். ஜாம்புநதம் என்று நாவல் பழத்தோடு பெயர் பெற்ற பொன்னால் அமைந்து விளங்கும் ஆபரணத்தை உடையவர்கள். அவர்களுடைய இயற்கையான நிறம் நெடுந்தூரம் விட்டு விளங்குகிறது. சிறிதளவு மாசு இல்லாத திருமேனி உடையவர்கள் அவர்கள். சேன் இகந்து விளங்கும் செயிர் தீர் மேனி. நெடுந்தூரத்தை கடந்து விளங்குகின்ற குற்றம் தீர்ந்த நிறத்தினை உடையவர்கள் என்பது பொருள். இனி அவர்களுடைய தலை அலங்காரத்தை பற்றி நக்கீரர் என்ன சொல்ல வருகிறார் என்பதை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். uma balasubramanian.